ஆராதனை பூஜைகள்.
ஆமா,
இந்த ரதத்துக்கு கும்பிடணும். அங்க நில்லு மாமா.
ஆ, இந்த பக்கம் நில்லு மாமா.
சாமி,
நீ ஏன் மாமா இவ்வளவு தூரம் போட்டு வந்துக்கிற மாமா?
இங்க ஆராதனை கற்பனை தீபார்த்தனை ஏத்தணும்.
ஆ,
இந்த ரதத்துக்கு ஏத்தணும். இப்ப ஏத்துற பாரு, என்னுடைய இலக்கியானத்தை தெரிஞ்சுக்க.
ஏதா
தீபட்டி தீபட்டி கொடுங்க யாருன்னு தலைவர் தீபட்டி.
அங்கே இருக்குது பாரு மாமா.
பார்த்தால் என் மாமாவாகிய வைகுந்தவாசன் ஸ்ரீமந்த நாராயணன் இந்த ரதத்துக்கு பூஜை போட சொல்றார். இந்த ரதத்துக்கு நான் பூஜை போட போறேன். யாரு ரதம் என்பதை நான் சொல்றேன். மாமா, ஆதிரட்சகரே போற்றியே, எங்க ஆதிரட்சகரே போற்றி, எங்க அறப்பொருள் பரபொருளே போற்றி. ஜோதி சுடருடைய தீபமாக இல்லா உலகத்தில் நீர் பெற்ற பேர் பெற்ற உலகத்தில் விஷ்ணுவாக தோற்றப்பட்டார். பரமகள் பாடுவாசா, பக்தர்கள் துணை குரியசா, முன்னிடவே அரங்க சேரி முறிப்பட அடிக்கும் வாசா, பக்தர்கள் போற்று வேசா, எங்கள் பரமர்கள் பாடும் வாசா, ஆழ்கடல் சேச செய்யற ஆனந்த பரிபூரணா, ஆள் அலைமேல் பள்ளி கொண்ட ஆதினார் ராயனா, நட்சத்திரமான நட்சத்திரமுடையவரே என் நாராயணா உனது பாதம்.
அர்ஜுனா,
ஏரியா ஏரியா.
அர்ஜுனா, ரதத்திற்கு பூஜை போட வேண்டும் என்று சொன்னால் எனக்கு பூஜை போடுகிறாயே, ரதம் ஏறக்கூடியது நீ ஏறக்கூடிய ரதம் அங்க
ஆமா, அங்க.
ஆமா
இருக்கிறது, எனக்கு எதுக்குப்பா நீ பூஜை போடுற?
ஆமா, ஓய், ஆ, ஆமா,
மாமா, அது ரதம், இது ரதம்.
ஆ, இது ரதம்.
ஆமா
இந்த உலகத்துக்கெல்லாம் கடவுள் நீ, மண்ணும் நீ, விண்ணும் நீ, மரம் செடி கொடிகள் இலைகள் பட்சிகள் எல்லாம் நீ.
நீ, ஆ, நீ ஆப்பும் நீ, புல்லும் நீ.
அறிவில்லாதவன
ஆ
ஆழ்கடலும் நீயே, இந்த சந்திர சூரியனும் நீயே, எட்டத்துக்கு பாலரும் நீயே, அந்த ஈசனும் நீயே, அரியும் சிவனும் நீயே மாமா.
ஆ மாமா, ஆஹா,
ஏ மாமா, மாமா,
அர்ஜுனா, அப்படி என்றால்
அது என்ன என்ன அது ரதம், அது ரதம்.
ஆமா ஆ
மகாபாரதம் உன்னாலே, மகாபாரதம் இது ரதம்,
ஆமா உன்னாலே ஆ
ரதம்.
இது சதம்.
இந்த மகாபாரதம் முடிப்பதற்கு வந்தவன் நீ இருக்கிறாயே, உனக்கு பூஜை செய்வதை விட இந்த ரதத்துக்கு என்ன பூஜை செய்யணும்?
சுவாமி ஆண்டவா, உங்க மாப்பிள்ளை சொல்றது உங்களுக்கு விளக்கமா புரியல.
எப்படி?
கண்ணன் பாண்டவர்களுக்கு ஒரு ரதம், பாண்டவர்கள் கண்ணனுக்கு ஒரு பாரம், பாரம் ரதம்,
ஆமா, வாரம்.
ரதம் மகாபாரதம்.
பாரதம். நீதானையா எல்லாமே.
ஆமா,
உனக்கு பூஜை பண்றது விட்டு சாதா சும்மா இருக்கிறதுக்கு பூஜை பண்ண என்ன வரும்?
அது என்னையா அது ரதம்?
சரி. அப்படியானால் எல்லாமே என் மேல் வாரத்தை போட்டு என்னையே நம்பி வந்திருக்கிற இல்லையா?
ஆமா போட்டு ஆமா ஆ
என்ன நம்பி இந்த மகாபாரதத்தை முடிக்க வேண்டும் அப்படி என்று வந்திருக்கிறாய்.
ஆமா ஆ
ஆமா
அப்பொழுது என்ன, இப்ப நம்ம போகணும் இல்லையா?
ஆ ஆமா
ஆமா, போயாச்சு. இப்போ இன்னைக்கு பதினேழு நாள் கண்ணனுக்கும் எனக்கும் நடக்க யுத்தம்.
ஆமா
உத்தம்.
என்ன கண்ணனுக்கும் எனக்கும் அன்றொரு நாளிலே
ஆ
எங்க சொல்லி செய்தோம்?
எங்க?
சிறைக்குடம் ஓட்டு எரிக்க செய்தோமே, அடைச்சொன்ன காண்டாவனத்தை எரிக்கின்ற போது ஒரு சின்ன பாம்பு போய் துரியனிடத்தில் கேட்டது.
ஆமா ஆமா போது கேட்டுச்சு.
என்ன கேட்டுச்சு?
என்னாச்சு?
இந்த அர்ஜுனனுக்கு யார் நேர் விரோதிகள், யார் நேர் விரோதிகள் அப்படின்னு கேட்டுச்சு.
ஆமா ஆமா கேட்டுச்சா?
அங்க கேட்கின்ற போது அந்த சர்ப்பமாகப்பட்ட துரியோதனன் இருந்தா ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசன் எங்க அண்ணா பெரியப்பா மகன்.
போது பேரரச. ஆமா
அவன் கண்ணு தெரியாத எங்க அப்பா பெரியப்பா, குருட மகன் இவன் திருடன்.
பெரியப்பா ஆமா ஆ ஆ கண்ணா
இந்த துரியோதனன் திருடன். அப்படி வசிக்கின்ற போது அபயமிட்டு போனது இங்கில்ல, அர்ஜுனனுக்கு நேர் விரோதி அங்கம் என்ற சுடுகாட்டில் இருக்கிறான் அண்ணன் கர்ணன், அவன் இடத்துல போ அப்படின்னு ஒரு குட்டி பாம்பை வச்சுக்கின்னு.
போது ஆ ஆ ஆ கர்ண கர்ண போ. ஆமா ஆமா ஆமா.
எனக்கு விரோதிகள், எனக்கு நேர் விரோதிகள்.
ம் எப்படி மாட்டுக்காரமாக நீ நீ மட்டும் இப்படி அப்பப்ப மாறிக்கிற?
அதுதான்டா விதங்கள், நாட்டுக்கு தகுந்த பாசைகள்.
நாட்டுக்கு தகுந்த பாசைகள்.
கிருஷ்ணகிரி தருமபுரி போனா ஒண்ணு, கிழக்கு நாடு போனா ஒண்ணு, நம்ம இந்தியா என்ன இங்கே இருக்கக்கூடிய நாடுகள் ஒன்று
அண்ணு போனா ஒண்ணு, மலையிலிருந்து ஊத்தங்கரை வர்றதுக்குள்ள வண்டியில நீ பண்றது ஒண்ணு, அதுக்குள்ள கட்டு
ஒண்ணு ஒண்ணு.
செய்யறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
மத்தாளக்கார கைக்கெல்லாம் போட்டுக்கிறோம்.
நினைப்பெல்லாம் அது மேலதான் இருக்குது வழியே.
அதற்கெல்லாம் நான் இல்ல.
இல்ல
வீரர் என்று வந்துவிட்டால் சமைக்க நாளைக்கு வேறை பற்றி கொண்டு வாண்டு.
நீரி விட்டு கூட்ட சுத்த மூணு நாங்க ஆட்டாடு போ கிளம்பு.
அதனால மாமா என்னாக்கி கண்ணனை கொல்லணும், நீ ரதம் ஓட்டணும்.
அர்ஜுனா, ஆமா ஆமா.
அதுக்கு ஓட்டு மாமா, எப்படி ஓட்டணும் நீ ரதம்?
மாமா
இந்த புறவை இருக்கிறது, இந்த புறவையை ஓட்டி அர்ஜுன புறவை ஆகாய மார்க்கமாக வேகமாக ஓட்டி இப்பொழுது எங்கே வந்திருக்கிறோம் தெரியுமா?
குருசாஸ்திரம்
குருஷேத்திர மேடு வந்திருக்கிறோம். இப்பொழுது எப்படி இருந்தாலும் கர்ணனானவன் நம்மளை எப்ப வருவான் வருவான் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பான்.
இன்னைக்கு
கர்ணா,
மாமா தள்ளி மாமா, ரதத்தை நீ ஓடுற, ரதத்து மேல உட்கார்ற, சரியா?
கர்ணா,
திருப்பி ரதத்தை.
இந்த ஜல்லிராசன்.
மாமா இப்போ இறக்கக்கூடியது என்ன சொன்ன?
என்னுடைய தெரியுமா?
இத்தனை நாட்களாக காத்திருந்தேன்.
ஓஹோ
தலைவரே தலைவரே, இதுக்கு லாஸ்ட் கட்டத்தில் பேர ஜன்மேஜராஜனுக்கு கிருஷ்ணர் வாய் பிடிச்சது மகாபாரத சரித்திரம் இது. மாமா ஆ
அர்ஜுனா, எப்பொழுது பார்த்தா என்னை பார்த்த உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தோடு போகின்றோம் என்று சொன்னாயே.
ஆ ஆ
அப்படி போகின்ற பொழுது என்னுடைய முகமானது வாடி இருக்கிறது, ஏன் சோகத்தோடு இருக்கிறாயே?
காரணம் என்ன மாமா? என்ன காரணம்?
அப்படியா?
ஆ ஆ
என்ன கதை தெரியுமா? அங்கு தேசத்தை ஆளும் எப்படி தெரியுமா? அங்கு தேசத்தை ஆளும் அதிபல அவன் வருவான், கொடை கொடுப்பான். அந்த முதல் ஆகாயமாறை அந்த முதல் அந்த முதல் ஆகாயமாறை அவனிடனாக
துறக்கம், வாயை துறக்கம்.
எப்படி தெரியுமா?
ஆமா,
எத்தனை நாட்களாக காத்து வந்தாய்?
அன்னுடைய கண்ணனானவன் அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கண்ணனானவன்
ஆ
கர்ணனானவன்.
அன்னுடைய நாகபானமானது இருக்கிறது.
ஆமா,
கையிலே இருக்கக்கூடிய நாகபானமானது அண்டம் முதல் ஆகாயம் வரை அன்னுடைய நாகபானது வாயை திறக்கும்.
ஓஹோ, ஆமா, ஆ,
வாயை துறக்கும்,
ஆமா.
அப்படி வாயை திறந்த உடனே
பிறந்த உடனே
அது பறக்கும், வாயை துறக்கும்.
இரண்டு பேரும் அந்த
நீ இல்ல நான் இல்ல
அந்த நாகபானத்தை வாயில நம்ம போயிடுவோம்.
போயிடுவோம்.
அதனால என்ன தெரியுமா?
அந்த
முடியாது அர்ஜுனா, முடியாது.
முடியாது அர்ஜுனா, முடியாது என்ன
அது முடிந்து விடும் மாமா, முடிந்து விடும்.
நடக்காது அர்ஜுனா, நடக்காது.
இது நடந்து விடும் மாமா, நடந்து விடும்.
இவன் விட்டு கொடுத்து போற மாதிரி காணும் ஒண்ணும்.
என்ன தெரியுமா, இந்த நாகபானத்திற்காக
ஓய் ஆமா
நான் இல்லை, நீ இல்லை, இந்த அண்டம் ஆகாயம் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர் நாற்பத்தி என்ன ரிஷிமார் யார் இருந்தாலும் அதனுடைய நாகபானத்திற்கு இணை கிடையாது, இணை கிடையாது.
ஆமா, நீ இல்ல, ஆ இணை இல்லை. ஆமா
அப்ப
எங்க மாமா சொல்றாரு, அண்ட முதல் ஆகாய மட்டம் பறக்கும், அது வாய துறக்கும்.
ஆமா, ஆ துறக்கோ.
இத்தனை நாட்களாக காத்திருந்தேன் இந்த கண்ணனுடைய நாகபானான்றாரு.
ம் ஆமா.
ஏயா மாமா, ஏ மக்களாவளி,
ஓய் ஓய், அது டக்குன்னு எடுத்தா அப்படி கட்டா
ஏயா
என்னப்பா அந்த வார்த்தை?
மாமா மக்களாவளி, நீ இருக்கிறது என்ன இடம் தெரியுமா?
வாட்டர் கோவிந்தசாமி என்ன?
நீ இருப்பது என்ன இடம் தெரியுமா?
என்ன
<laughs> மாமா, நீ நடப்பதோ பாம்பு, நீ படுப்பதோ பாம்பு, என் ஆதிரட்சகா.
அர்ஜுனா?
மாமா, இப்படி நடந்து போனாலும் பாம்பு. நீ ஆழ்கடல் அலை ஆழ்கடல் என்று சொல்லக்கூடிய சேஷ சைனை வச்சு ஆயிரம் படகுமுடியை படைத்து அதை படுகிறதும் பாம்பு, துணையாக பிடிக்கிறதும் பாம்பு.
ஆமா ஆமா, பாம்பு.
நீ நடப்பதும் பாம்பு, நீ படுப்பதும் பாம்பு. பரந்தாமா என்னை பரிசோதிக்காலாகுமா என் ஆதிநாதனா?
ஆஹா
அற்றுக்காலகியும் தாண்டி அற்றுக்காலங்கி மடிவில் நின்று நாடிடும் பெரிதாய் ஆதி வைகுந்தா என் சோதி பூசனா. அன்று சொல்லக்கூடிய காலங்கி மடிமையிலே இறக்கக்கூடிய ஒரு சர்ப்பமானது எந்த மிருகங்கள் வந்தாலும் சாப்பிட்டு விடும், எல்லாருமே சாப்பிட்டு விடும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட எத்தனை நாள் வடக காலங்கி என்ற ஒரு மடுவு, அந்த மடுகிலே எத்தனை நாள் அந்த பாம்புக்கும் இவருக்கும் சண்டை நடந்துச்சு?
దీంట్లో மடுவு, மடுவிலே ஓ, அவருக்கு இந்த பாம்புக்கும் சண்டை நடந்தது நாலு நாள்.
நாலு நாள் சண்டை போட்டு அந்த பாம்பு இல்லையே அங்கேயே தண்ணிக்குள்ளவே அமைச்சிட்டு வந்த பாம்பை கூட இந்த லவடா பாம்பு என்ன பாம்பு?
ஆமா, போட்டி.
அது எப்படி இருக்குது?
அங்க சொல்லு, எனக்கு லவுடான்னு சொல்ற?
ஏப்பா ஆண்டவரே, அது லவடாடுறது எப்படி இருக்கும்?
அது வட்ட வட்டமா வட்ட வட்டமா
கோபிஸ்திரிகள் அலைந்தார்கள். கண்ணன் மாண்டு விட்டான். இந்த காலங்கி என்ற சர்ப்ப மடிவீதியிலே மாண்டு விட்டான் என்று நாலு நாள் இரவு பகலாய் இருந்து அந்த பாம்பை வாசுகி என்ற பாம்பை அடியோட சாய்த்தவன்.
ஆமா, இருந்து ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கண்ணனை பாம்பு முழுங்கிருச்சு, செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேதனைப்பட்டு கரை மேல நிற்கும் போது வாளை கையிலே பிடித்து தலையை காலால் மிதித்து நர்த்தனம் ஆடியவன் இல்லையா நீ?
என்னையால போயிட்டான். கண்ணன் தயிர் பால முடிஞ்சு போச்சு. ஏய்யா மாமா கலங்கி நித்தனோ கனிகவாதி சுகனா உன் சிந்தையும் இதுதானா என் வாசுதேவா?
இந்த சின்ன தண்ணி பாம்புக்கு
நாராயணா, நீ கணக்கி நித்தனோ கனகவாதி சுகனா உன் பரிசோதனை இதுதானா என் வாசுதேவா?